பெரஹரா தொடர்பான சம்பிரதாய அறிக்கையை கையளிப்பதற்காக தியவடன நிலைமை குழுவினர் ஊர்வலமாக கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை சென்றடைந்தனர். தலதா மாளிகையின் தியவடன நிலைமை பிரதீப் டிலங்க டாலுவினால் ஜனாதிபதியிடம் குறித்த பத்திரம் கையளிக்கப்பட்டது. பின்னர் பெரஹராவை அலங்கரித்த கலைஞர்கள் இங்கு பாராட்டப்பட்டனர்.
ජ්‍යෙෂ්ඨ ප්‍රවීණ දවුල් වාද්‍ය ශිල්පී ශ්‍රී දළදා මාලිගාව ටී කේ ජී සිරිපාල.
வரலாற்று சிறப்புமிக்க கண்டி அசல பெரஹராவின் நீர்வெட்டு நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. பாரம்பரிய வைபவமான நீர்வெட்டு மகாவலி கங்கையின் கெட்டம்பேவில் நடைபெற்றது. பின்னர் கட்டுகிலே வீதி வழியாக சென்ற பெரஹரா கண்டி பிள்ளையார் ஆலயத்தை அடைந்த பின்னர் சம்பிரதாயபூர்வமாக பூஜைகள் நடைபெற்றன. கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் பகல் பெரஹரா பிற்பகல் இரண்டு பதினாறில் சுபவேளையில் பயணத்தை ஆரம்பித்தது.